கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல காலையில தேவ வார்த்தையுமாய் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம், உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? 1 பேதுரு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் அதனுடைய 13வது வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது, நீங்கள் நன்மையை பின்பற்றுவீர்களானால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் நன்மையை செய்து கொண்டு இருக்கிறோம். நமக்கு மற்றவர்களுக்கு நாம் நன்மை செய்கிறோம், பிரயோஜனப்படுகிறோம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. சிலர் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், நான் யாருக்கும் எந்த தீங்குமே நான் செய்யலை, ஏன் என் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை வருது, என் குழந்தைங்க யாருக்குமே எந்த தீங்கும் செய்யலை, என் வீட்டுக்காரங்க யாருக்குமே ஒரு தீங்குமே செய்யலை, ஆனால் நிறைய பிரச்சனைகள் நாங்கள் சந்தித்து கொண்டு இருக்கிறோம், எங்கள் வாழ்க்கையில் நிறைய சூழ்நிலைகள் மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்வதை நான் கேட்டிருக்கிறோம். ஆனால் வேதம் தெளிவாக சொல்கிறது, பேதுரு எழுதின நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், நீங்கள் நன்மை செய்கிறவர்களாக இருந்தால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? இன்னைக்கு தேவனுடைய சமூகத்தில் தேவனுக்கு பிரியமாயிருந்து தேவனுக்கு ஏற்ற காரியங்களை செய்கிற சொல்கிற உங்களுக்கு எதிராக ஒருவனும் தீமை செய்ய முடியாது என்று வேதம் சொல்கிறது. அப்படி என்றால் நாம் நன்மை செய்து தீமையை நம் வாழ்க்கையில் வரும் என்றால் கூட நாம் கவலைப்படுவதற்காக அல்ல, தேவன் நம்மளை மகிமைப்படுத்துவதற்காகவே கர்த்தர் அப்படியாக நம் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன், தேவன் ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்கள் இருக்கிற அந்த வாழ்ந்து கொண்டிருந்த காலத்துல யோவானை குறித்து நமக்கு நன்றாக தெரியும். யோவானுடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வந்தது. அவர் தேவனுடைய வார்த்தையை ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருந்தார். ஆனா அவர் வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வந்துச்சு. அவரே நாடு கடத்தப்பட்டவராக பத்மு எனும் தீவிலே இருந்தார் என்று நமக்கு வேதம் சொல்கிறது. அப்படிப்பட்ட சில சூழ்நிலைகள் அவருடைய வாழ்க்கையில வந்தது. நிறைய உபதிரவங்கள், நிறைய வேதனைகள், நிறைய கஷ்டங்கள் அவருக்கு வாழ்க்கையில வந்துச்சு. ஆனா அந்த சாகச்சரியத்துல நீங்க அந்த சூழ்நிலையை நீங்க பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கையில ஒரு மிரக்கல் நடந்தது. எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தனிமைப்பட்டவராய் இருந்த பொழுது, அவர் எல்லாருமே கைவிட்ட நிலைமையா இருக்கிற பொழுது, யாருக்கும் அவர் எந்த தீமையும் செய்யலை, யாருக்கும் எந்த துரோகமும் அவர் பண்ணலை, எல்லாம் நன்மை தான் செஞ்சாரு, நல்லதுதான் சொன்னாரு, அவங்களுடைய வாழ்க்கையுடைய நலனுக்காக தான் பேசினாரு. ஆனா அவர் வாழ்க்கையில நிறைய இக்கட்டான சில மோசமான சூழ்நிலைகள் வந்தது. ஆனா அவர் அந்த பத்மு எனும் தீவிலே இருந்த பொழுது இதுவரை காணாத தேவனுடைய மகிமையை அவர் பார்த்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் மற்றவர்களுக்கு முன்பாக நாம் நன்மை செய்து கொண்டே இருக்கிற பொழுது உங்களுக்கு என்னதான் தீமை செஞ்சாலும் ஆண்டவர் சொல்றாரு, அது தின்மையாய் வராது, உனக்கு நன்மையாக வரும். நான் உன்னை அந்த தீமை செய்கிறவர்கள் இடத்துல நான் உன்னை நன்மையாக்கி மாற்றுவேன் என்று ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார். அதனால ஏன் நான் நல்லது செய்கிறேன், இருந்தாலும் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு யாராவது இன்னைக்கு பேசிக்கொண்டு இருக்கிறீங்களா? என் வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிற காரியம், நீ நன்மை செய்வதை கைவிடாத. நீ யார் என்ன சொன்னாலும் நீ நன்மை செய்வதில் நீ உறுதியாயிரு, ஆனா உனக்கு தின்மை செய்ய ஒருவனாலும் கூடாது என்று வேதம் சொல்கிறது. அப்படி என்றால் நாம் நன்மையை செய்வோம், கர்த்தருக்காக நாம் முன்னேறுவோம். நம் வாழ்க்கையில் தேவனுக்கென்று சில காரியங்களை செய்ய நம்மை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய எல்லா நிலைமையிலும் கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து நம்மை தீமை செய்கிறவனுக்கு எதிராக எழும்புகிற தேவன் எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறபடியினால் விசுவாசமாக இருப்போம். கர்த்தர் உங்களுடைய கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்க நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திற்காக உமது பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஏசப்பா ஆண்டவரே, நன்மை செய்தும் தீமையை சந்திக்கிற ஆண்டவரே, சில சூழ்நிலைகள் மோசமாக இருக்கிற உமது பிள்ளைகள் அவருடைய வாழ்க்கையில் இன்னைக்கு நாங்க ஆமேன் உமது வார்த்தையை இப்படியாக கேட்டோம். ஆமேன், நாங்கள் நன்மை செய்தும் எங்களுக்காக ஒருவனும் தீமை செய்ய முடியாது என்று அவருடைய வாழ்க்கையில் எல்லாற்றையும் நன்மையாக மாற்றி போடுங்க. அப்படி செய்வதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.